சங்கிகள் பெரிதும் எதிர்பார்த்த முருகர் மாநாடு மதுரையில் நடந்து முடிந்திருக்கிறது. சங்கிகள் எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இல்லாமல் சப்புன்னு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்த சங்கிகள் எல்லாம் ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநாட்டில் அவங்க கலந்துக்க போகிறாங்க, இவங்க கலந்துக்க போகிறாங்கன்னு பெரிய பெரிய பேர்களை எல்லாம் சொன்னார்கள். ட்ரம்ப் கூட கலந்துக்கிட்டால் அதிசயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு வந்து சங்கிகள் ஓவராக பில்டப் கொடுத்தாங்க. குறிப்பாக சங்கிகள் எதிர்பார்த்தது யோகி ஆதித்யநாத் கலந்துப்பார், யோகி உள்ளே வந்துட்டாலே அந்த ஏரியா வேறு மாதிரி ஆகிடும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இவனுக்கு ஒரு ஜோக்கர் நடத்துறது ஒரு கூட்டம், ஒரு மாநாடு, அதுக்கு நான் வேறு வரணுமான்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் மறுத்து விட்டதாக தகவல். அதற்கு பிறகு இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் சங்கிகள் எல்லாம் போயிருக்கிறார்கள். சங்கிகளின் அடிமைகளான சங்கிகளின் மூத்திரத்தை வாங்கி குடிக்கக்கூடிய அதிமுக அடிமைகளும் வெக்கமே இல்லாமல் அந்த மாநாட்டுக்கு போயிருக்கிறாருங்க. அந்த மாநாட்டு மேடையிலேயே திராவிட தலைவர்களை, குறிப்பாக அண்ணா, தந்தை பெரியார் போன்றவர்களை எல்லாம் ஆபாசமாக சித்தரித்து சங்கிகள் காணொலி காட்சியை போட்டபோது அதற்கு கைத்தட்டி விசிலடித்து ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கிறாருங்க இந்த அதிமுக அடிமைகள். அதிமுகங்கிற கட்சியோட பேர்லேயே அண்ணா இருக்கிறாரு. ஆனாலும் அண்ணா திமுக என்பதை மறந்துவிட்டு தாங்கள் அடிமை திமுக அப்படின்னு நினச்சிக்கிட்டு செயல்படுவதால் தான் செல்லூர் ராஜு போன்றவர்களாம் அந்த மேடையில் வெக்கமே இல்லாமல் சூடு சொரணையே இல்லாமல் இருந்திருக்கிறாருங்க. உண்மையை சொல்ல போனால் edapadi வந்திருந்தாலும் இதே போல சூடு சொரணை இல்லாமல் மண்புழு மாதிரி தான், மரவட்டை மாதிரி தான் அந்த மேடையில் வந்து உக்காந்துருப்பார். edapadi யை விடுங்க, எம்ஜிஆரே உயிரோடு இருந்திருந்தாலும் கூட அப்படிதான் இருந்திருப்பார். இதுதான் வந்து அதிமுகவுடைய ஒரு பண்பு அப்படிங்கிறத விட்டுருவோம். இந்த மதுரை முருகர் மாநாட்டுக்கு எதிர்பாரா விதமாக ஒரு விருந்தினர் வந்தார். அவர் முருகர் மாநாட்டில் கலந்துப்பார், அவரை மேடையில் உட்கார வச்சு குளிப்பாட்டலாம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சங்கிகள் நினைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டை கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம seeman தான். மதுரை ஏர்போர்ட்டில் நிறைய சங்கி தலைவர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்க போது அவர்களுக்கு நடுவில் நம்ம சீமானோ கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்ததுமே இங்கு சங்கிகள் ஏகத்துக்கு குஷி ஆயிட்டாங்க. கருப்பு சட்டை போட்ட ஒருத்தரை இந்து முன்னணி மாநாட்டில், முருகர் மாநாட்டில் உட்கார வச்சு பேச வச்சோம்னா திராவிடத்தை அலற விட்டுலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் சீமானோ நான் மாநாட்டுக்கு வரல, மாநாட்டுக்கு வந்தவர்களை பார்க்க வந்தேன், பார்த்துட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு போவதற்காக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி seeman வந்து டேக்கா கொடுத்துட்டாரு. ஆனால் அதே நேரம் ஏர்போர்ட் வாசல்ல அவரை நித்யானந்தாவுடைய சீடர்கள் சிலர் சந்தித்ததாக ஒரு செய்தி குறிப்பு வந்திருக்கிறது. சந்தித்ததோடு இல்லாமல் அவர்கள் நித்யானந்தா எழுதிய சில புத்தகங்களை சீமானுக்கு கொடுத்துருக்குறாங்க. உடனடியாக ஆவலுடன் நித்யானந்தா எப்படி இருக்கிறாரு, அவரை நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களிடம் குனிந்ததாகவும் தகவல்கள் இருக்கிறது. சீமானுக்கும் நித்யானந்தாவுக்கும் இருப்பது ஒரு நீண்ட கால காதல் கதை அப்படின்னு சொல்லலாம். இது ஊடலில் தொடங்கி கூடலில் முடிந்த ஒரு உருக்கமான ஒரு காதல் கதையாக இருக்கிறது. CAA NRC சட்டம் வந்தபோது அதுக்கு எதிராக வந்து ஆங்காங்கே seeman வந்து பேசி கொண்டிருந்தார். அதுபோல பேசி கொண்டிருந்த போது நித்யானந்தாவையும் அவருடைய நாடான கைலாஷாவையும் கிண்டல் பண்ணி ஒரு மேடையில் வந்து பேசுகிறாரு. அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இப்படி மாதிரிலாம் பேசுறதுனால சீமானை நாட்டை விட்டு கடத்திடுவீங்களா, வேற நாட்டுக்கு அமுச்சு விட்டுருவீங்களா, அப்படி அனுப்புறதா இருந்தால் எனக்கு நாடு இருக்கியா, என் தங்க தமிழ தலைவன் அதிபர் நித்யானந்தா கைலாசான்னு ஒரு நாடு வச்சிருக்கிறாரு, அந்த நாட்டுக்கு நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக seeman பேசியிருக்கிறார்.
கொடுத்துரு, பாஸ்போர்ட் கொடுத்துரு, ஓடி போயிருந்தா நானும் சொல்றேன். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ராஜா, கைலாஸ்னு ஒரு நாடு உருவாயிருச்சு.
அந்த கிண்டலுக்கு கைலாஷாவின் அதிபரான நித்யானந்தாவும் அப்போ வந்து PMO Kailasha அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் ஐடியிலேருந்து பதில் கொடுத்திருந்தார். தமிழ் பிரிவினைவாதிகள்லாம் சேர்த்துக்கிற ஐடியா கிடையாது, வேணும்னா திருவண்ணாமலைக்கு போயிட்டு மதுரைக்கு போயிட்டு மீனாட்சியை சிவனெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களை உள்ளே சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அதற்கு பிறகு சீமானுக்கும் கைலாசா நாட்டுக்கும் தூதரக உறவு மாதிரி ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கைலாசாவிலிருந்து திரள் நிதியை சீமானுடைய தேர்தல் செலவுகளுக்கெல்லாம் அவங்க வந்து நித்யானந்தாவுடைய சீடர்கள் வந்து அனுப்பி கொண்டிருந்திருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன சாட்சி இருக்குது, என்ன ஏது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கூட சீமானின் நிழலாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுடைய சேனலில் நித்யானந்தா ஒரு நேரலை நிகழ்ச்சியை, அரை மணி நேர நேரலை நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார். அதற்காக பல லட்சம் ரூபாய் பரிமாறப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. சீமானுக்கும் நித்யானந்தாவுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நித்யானந்தாவுக்கும் தொடர்பு புள்ளியாக யார் செயல்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நித்யானந்தாவுடைய அக்கா மகனான சுந்தரேசன் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஐரோப்பாவிலிருந்து இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், இங்கு இருக்கக்கூடிய seeman மாதிரி சில்லறை பாயல்கள் நடத்தக்கூடிய கட்சிகள் இவர்களுடனெல்லாம் வந்து தொடர்ச்சியாக தொடர்பில் இருக்கிறார். தொடர்பில் இருந்து கொண்டு அங்கே இருந்துக்கிட்டு நித்யானந்தா மூலமாக வரக்கூடிய ஃபண்ட்ஸை எல்லாம் இவங்களுக்காக செலவு பண்ணுறாரு. இங்கே உள்ளூரில் நித்யானந்தா புகழ் பாடுவதற்காக எதிர்காலத்தில் நித்யானந்தா ஒருவேளை இந்தியாவுக்குள்ளேயோ தமிழ்நாட்டுக்குள்ளேயோ வந்தார்னா அவருக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பதற்காக செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஒரு உறவு வகையில தான் மதுரை ஏர்போர்ட்டில் நித்யானந்தா சீடர்களை பார்த்ததுமே அவர்கள் இவருக்கு புத்தகம் பரிசளிப்பதோ இவர் பாசமாக ஐயா எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்பதுமான அந்த நாடக காட்சி நடந்து முடிந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் சீமானுக்கும் நித்யானந்தாவுக்கும் வாழ்க்கையிலேயே வந்து ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இரண்டு பேருமே ஃபேமஸ் ஆனதுங்கிறது வந்து ஒரு பாலியல் வழக்கு தொடர்பான விஷயங்களில், ஒரு பிட்டு சீன்கள் தொடர்பான விஷயங்களில் தான் வந்து இவர்கள் இருவருமே ஃபேமஸ் ஆகி இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் இருவருமே ஒரே செயிலிங் the same boat என்று சொல்வார்களே, அதுபோல பாலியல் வழக்கை கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இருவருக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு அந்த ஒற்றுமையின் அடிப்படையிலேயே இவர்கள் நெருங்கிய நண்பர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.